Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 9வது மாதத்தினுடைய துவக்க நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த 8 மாதங்கள் வரையும் இந்த ஆண்டு துவக்கத்தின் முதல் இந்நாள் வரையும் தேவன் நம்மை நன்மையும் கிருபையும் தொடர பண்ணி மனமகிழ்ச்சியாக நடத்தி வருகிறார். எத்தனையோ பாரங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ தீர்க்க முடியாத நிலைகளிலும் கூட தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராக இருந்தார். அருமையானவர்களே, இந்த 9வது மாதத்திலும் தேவன் உங்களுக்கு நன்மை செய்கிறவர். அவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் விரும்புகிறதை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்துல தேவன் உங்களோடு பண்ணுகிற வாக்குத்தத்த வார்த்தை, நீங்கள் கேட்கிறதை செய்கிறவர். அருமையானவர்களே, நாம் இந்த உலகத்தில் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய காரியங்களுக்காக அநேகரிடத்தில் பல காரியங்களை கேட்கிறோம். ஆனால் அது எந்த அளவில் நமக்கு திருப்தியாகிறது, அது எந்த அளவுக்கு நமக்கு நிறைவாக செய்கிறார்கள் என்று சொல்லவே முடியாது. நம்முடைய பிரச்சனைகள் சில சமயங்களில் நம்மால் முடியாத காரியங்கள் என்று இருக்கிற போது கூட நாம் சில மனிதர்களை நம்பி போய் பிரயாசப்படுகிறோம், கேட்கிறோம். ஆனால் அவர்கள் சூழ்நிலை அல்லது அவர்களுடைய நிலைப்பாடு அல்லது அவர்கள் காலங்கள் இரக்கம் செய்கிற நாட்கள் என்று வைத்திருக்கிற நிலையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு அவர் பண்ணுகிற வாக்கு, நீங்கள் கேட்கிறதை செய்கிறவர். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று. உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம், தீர்மானம் என்ன? நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். அதை செய்ய அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். அதே வசனத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் நீங்கள் எதை கேட்டாலும் அதை தேவன் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக செய்வார். அதே வசனத்தில் தொடர்ச்சியாக 15ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கேட்கிறதை தேவன் செய்ய வேண்டுமானால் நீங்கள் அவரில் அன்பாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் அவரில் அன்பாய் இருக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் நம்புகிறார். அவரில் அன்பாய் இருந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். அருமையானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்கள் கண்மூடித்தனமாக எதையோ கேட்கப் போகிறது இல்லை, நிச்சயமாக கேட்கவும் மாட்டார்கள். தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிற பிள்ளைகள் நியாயமானதை, நீதியானதை, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கானதை, தன்னுடைய சமாதானத்துக்கானதை, தன்னுடைய பிள்ளைகளுக்கானதை, தன்னுடைய குடும்பத்துக்கானதை தேவன் தனக்கு போலவே படைத்திருக்கிற மற்ற மனிதர்கள் இரக்கமுள்ளவர்களாக கேட்பார்கள். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி கேட்கக்கூடிய நபராக இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த மாதத்தில் நிச்சயமாக தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர் கட்டாயமாக உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக நீங்கள் மாதமெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
இந்த மாதத்துல உங்கள் குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உடனடியாக சொல்லுங்க, ஆண்டவரே, என் பிள்ளைகள், என் வாழ்க்கை கட்டப்படுவதற்கு, என் குடும்பம் கட்டப்படுவதற்கு, என்னுடைய வீட்டினுடைய ஆசீர்வாத நன்மைகள் கட்டப்படுவதற்கு நீர் விருப்பம் உள்ளவராயிருக்கிறீர் அல்லவா, என் ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு நன்மையை செய்யுங்கள் என்று இந்த நிமிஷம் நீங்கள் சொல்லுகிற பொழுது நிச்சயமாக இந்த மாதத்துல கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய கடந்த நாட்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து கடந்த நாட்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் தேவனுக்காகவும் தேவ பிள்ளைகளுக்கும் செய்த நன்மை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் அன்பு கூர்ந்து மற்றவருடைய பிரயாசத்துக்கு செய்த உங்கள் பிரயாசத்தை எல்லாம் கர்த்தர் மறக்கிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. ஆகவே நிச்சயமாக நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உங்களுக்கான நன்மையை செய்வார். நீங்கள் அவர்களை அன்பு கூறுங்கள். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு கொண்டு தேவனிடத்தில் கேட்கிற போது நீங்கள் கேட்கிறதும் தேவனுடைய சித்தமானதாக இருக்கும். தேவனுக்கு அது நீதியாக இருக்கும். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். இந்த நேரத்தில் நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாமா? கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதம் செய்த காத்திருக்கிறார். தலைகளை தாழ்த்துவோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான 9ஆம் மாதத்தினுடைய துவக்க நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் நீ நடத்தி வந்த, நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் உபகாரங்களுக்காகவும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரா? வருஷங்கள் ஆகிறதே, மாதங்கள் ஆகிறதே, வாரங்கள் ஆகிறதே, கேட்டு காலங்கள் போய்கொண்டிருக்கிறதே என்று கலக்கத்தோடும் வியாகுலத்தோடும் மன பாரத்தோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல நீங்க அருளின வாக்குத்தத்தத்தின்படி அவர்கள் கேட்டுக்கொள்கிறதை நீ செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிச்சயமாகவே உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்துல அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் ஆனபடினாலே அப்படிப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் வேண்டிக் கொள்கிறது செய்ய இந்த மாதத்தில் போதுமானவராக இருக்க நன்றி செலுத்துகிறோம். என்ன ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கேட்க போகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருமணம், தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சிலர் நினைக்கிற பொழுது அவருடைய வாழ்க்கைக்கான திருமணம், ஒரு ஆதாரமான வீடு வாசல்கள், ஒரு வேலை வாய்ப்புகள், கடன் பாரங்கள் அடைக்கப்பட வேண்டும், காலமெல்லாம் எனக்கு இருக்கிற இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று இவ்வளவுதானேயா உம்முடைய பிள்ளைகள் கேட்க போகிறார்கள். தன்னுடைய குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள், சிலர் தன்னுடைய குடும்பங்களிலே ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆன தகப்பனே பகையான காரியங்கள், சகோதரர்களுக்கான பகையான காரியங்கள், விட்டு போன உறவுகளை இணைக்க துடிக்கிற உறவுகள், இவர்கள் எல்லாரும் ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்பீராக இயேசுவின் நாமத்தினால. பலவீனப்பட்ட சரீரத்துக்காய் ஜெபிக்கிற பொழுது ஜெபம் கேட்கப்படட்டும் ஆண்டவரே. கடன் பாரம் நீங்கும்படி ஜெபிக்கிற பொழுது நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. வேலை வாய்ப்புகளுக்காய் ஜெபிக்கிற பொழுது வாய்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. குழந்தை பாக்கியத்துக்காய் கெஞ்சுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக இந்த மாதத்திலே. உம்முடைய அற்புதத்தினால் உம்முடைய நன்மையினால் இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளை மகிழ்விக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோடும் ஊழியத்தோடும் இணைந்து ஒத்தாசையாய் ஜெபத்தாலும் பிரயாசத்தாலும் தாங்குகிற பிள்ளைகளையும் இந்த மாதத்தில் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கான பாக்கியத்தை கர்த்தர் தருவீராக ஆண்டவரே. அவர்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் தகப்பன் தந்தருளும்படி உம்முடைய பாதத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் நீர் அப்படியே செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். இந்த சத்தியம் விடுதலையாக்கும் ஊழியங்கள் உங்களுடைய உள்ளார்ந்த உணர்விலிருந்து உங்களை விடுதலையாக்கி பரிசுத்தத்துக்கு நேராய், தேவன் தந்துள்ள ஆசீர்வாதத்துக்கு நேராய், மனிதன் மேல் தேவன் கொண்டிருக்கிற அன்புக்கு நேராய் உங்களை நடத்தும். நிறைய சத்தியங்களை கற்றுக்கொண்டு விடுதலையாக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.